கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் இருபத்தி நாலாவது சூரா சூரத்து நூருடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து ஓத ஆரம்பித்து அந்த சூறாவை முடித்துள்ளோம். பிறகு இருபத்தி ஐந்தாவது சூரா சூரே ஃபுர்கான் ஓடி ஓதி முடித்தோம். பிறகு இருபத்தி ஆறாவது சூரா சூரே ஷுஅரா ஓதி முடித்தோம். பல வசனங்கள், பல சட்டங்கள், பல செய்திகள். அதில் அர் ரஹ்மான் என்ற வார்த்தை மூன்று தடவை வந்தது, மூன்று நாலு தடவை வந்தது. அர் ரஹ்மான் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள், நல்லவர்கள். அடியார்களிலேயே சிறந்தவர் யாரு? ரஹ்மானுடைய அடியார்கள். என்னுடைய இந்த தமிழ் தஃப்சீர் ஆரம்பமாய் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து மூன்றாவது தடவை இதை பற்றி நான் பேசுகிறேன். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சில பண்புகளை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி. இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அந்த பண்புகள் நம்மிடத்தில் இருந்தால் அல்லாஹ்வை நன்றி செலுத்துவோம், அல்ஹம்துலில்லாஹ் அந்த பண்புகள் நம்மிடத்தில் இருக்குது. இல்லையா கவலை பண்ண கவலைப்பட வேண்டியது இல்லை. ரமதானுடைய பதினாறு நோன்புகள் இருக்குது. இந்த இன்ஷா அல்லாஹ் அந்த பண்புகள் இந்த பதினாறு நாட்களில் நாம் நம்முடைய பழக்கமாக மாற்றிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா நோன்பு அல்லாஹ் சொல்லிட்டான் இல்லை, நோன்பு வச்சா தக்வா கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்லிட்டான், அப்போ நிச்சயமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ரஹ்மான் என்றால் என்ன? அளவற்ற அருளாளன். அர் ரஹ்மான் அரபியர்கள் கேட்காத வார்த்தை இது. ரஹ்மான் என்ற வார்த்தை கேட்கவே இல்லை. அல்லாஹ் ரஹ்மானுக்கு வன சஜ்தா செய்ய சொன்னால் ஹாலு வமர் ரஹ்மான், ரஹ்மான்னா என்ன இது வரைக்கும் நம்ம கேள்விப்படலையே. ரசூல்லா அர் ரஹ்மான். ரஹீம் சொன்னால் கருணை உள்ளவன். ஆனால் அர் ரஹ்மான் சொன்னால் அந்த கருணைக்கு ஒரு எல்லையே இல்லை. அல்லாஹு தாலா மறுமை நாளில் ரஹீமாக இருப்பான். மறுமை நாளில் மோமின்களுக்கு நல்லவர்களுக்கு கருணை காட்டுவான், மோமின்களுக்கு கருணை காட்டுவான். காஃபிர்கள் ஈமான் இல்லாமல் இறந்தவர்களுக்கு நரகத்தில் தள்ளிடுவான். ஆனால் உலகத்தில் அல்லாஹு தாலா அர் ரஹ்மான் என்று இருக்கின்றான். ஏனென்றால் காஃபிர்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுக்குறான், மோமின்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுக்குறான். காஃபிர்கள் மறுமை நாளில் அல்லாஹுக்கு மாறு செய்ய மாட்டாங்க, ஆனாலும் தண்டனை இருக்கு. ஆனால் உலகத்தில் மாறு செய்கிறாங்க, இருந்து கூட எந்த தண்ணி மோமின்களுக்கு தர்றானோ அதே தண்ணி காஃபிர்களுக்கும் தர்றான். எந்த உணவு மோமின்களுக்கு தர்றானோ அந்த உணவு வந்து காஃபிர்களுக்கும் தர்றான். இது யாராலையும் முடியாது, இது அர் ரஹ்மான்னால தான் முடியும். அந்த ரஹ்மானுடைய அடியார்களுடைய பண்புகள் என்ன? முதல் பண்பு இன்ஷா அல்லாஹ் பயான் முடித்ததுக்கு பிறகு அந்த எல்லா பண்புகள் கேட்டதுக்கு பிறகு தான் பயான் முடிக்கும் முடியும். இல்லைன்னா சஹர் இங்கே தான் இன்ஷா அல்லாஹ் அப்துல் காதர் பாய் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவார். சஹரில் சஹரில் வந்து ரசம், சட்னி, ரேஷன் அரிசி சோறு போதும் போதும், ஒரு சார் அப்படியாவது சாப்பிடலாமே. ஆ சொல்லிட்டா, சொல்லலைன்னா போக முடியாது இன்ஷா அல்லாஹ். முதல் பண்பு என்ன? வஇபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள், அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, பூமியில் மெதுவாக நடப்பார்கள், பணிவாக நடு நடு நடப்பார்கள். மெதுவாக நடப்பார்கள்னா என்ன? முல்லமாக போவாங்களா வயசானவங்க போல? இல்லை, ஃபசாத் பண்ண மாட்டாங்க, பெருமை அடிக்க மாட்டாங்க. கவனமாக பாருங்க, பெருமை அடிக்கிறவனுடைய வாக்கிங் ஸ்டைலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக போவான். அதே மாதிரி ஃபசாத் பண்ணுறவன் இருக்கான் பாருங்க, கொழுப்பத்தை உண்டாக்கக்கூடியவன், இங்கேருந்து அங்கே போவான், அங்கேருந்து இங்கே போவான், விறுவிறுன்னு சுற்றிட்டே இருப்பான். அப்போது ரஹ்மானுடைய அடியார்கள் வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, ஃபசாத் பண்ண மாட்டாங்க. வைதா ஹாதபஹுமுல் ஜாஹிலூன், அறிவில்லாதவர்கள் அவங்கள்ட்ட வாதம் விவாதம் செய்தால் ஹாலு சலாமா, சலாம் சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. புத்தி இல்லாதவங்கள்ட்ட போய் பேசிட்டே இருக்க மாட்டாங்க. அவன் தெரியும் அவன் திருந்த மாட்டான், அவன் பிரச்சனை பண்ணுன்னு சொல்லி பேசுகிறான் அவன். அப்போ அந்த பிரச்சனை பண்ணுறவங்கள்ட்ட இபாதுர் ரஹ்மான் தன்னுடைய நேரத்தை வீணாக்க மாட்டாங்க. ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்க, ஒன்று புரியாதவங்க, ஒன்று புத்தி இல்லாதவங்க. புரியாதவங்க எத்தனை மணி நேரம் கேட்டால் கூட நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். இவன் புரியறதுக்காக கேட்கல, இவன் பேசுறதுக்காக கேட்குறான். எனக்கும் தெரியும்னு சொல்லி சில பேர் வந்து கேட்பாங்க. வந்து ஹஸ்ரத் ஒரு டவுட் இருக்குது ஹஸ்ரத். என்ன டவுட்டு? இந்த கதை நான் சொல்கிறேன், கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள். எந்த கதை பாவா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கதை சொல்கிறேன், இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு. நான் ஃபுல் கதை கேட்கணுமா அரை மணி நேரம் நின்று? இது கரெக்டாக கொஞ்சம் சொல்லுங்கள் ஹஸ்ரத். அவர் வந்து டவுட்டுக்காக கேட்கல, எனக்கு இந்த கதை தெரிஞ்சு இருக்குன்னு சொல்கிறதுக்காக வந்து சொல்கிறார். அல்லாஹு அக்பர். சில பேர் அனுப்புவாங்க, ஹஸ்ரத் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள். நான் எல்லா வீடியோ பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? என்ன கேள்வி, எது நமக்கு தொழுகைக்கு என்ன தேவையோ அதையும் பார்த்துட்டு போக வேண்டியதானே. ஹசரத் வித்தரில் ரெண்டாவது ரக்காத்தில் உட்காரக்கூடாதாமே, அது கொஞ்சம் பார்த்துட்டு பதில் சொல்லுங்க. பாவா தஜ்ஜால் வர போகிறான், அந்த நேரத்தில் புது புது சட்டங்கள் எல்லாம் எதுக்கு? நமக்கு இருக்கிற சட்டங்கள் வந்து பார்த்து வணங்குனா போதுமாயிடுச்சு. அப்போது அறிவில்லாதவங்களுடன் விவாதம் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்தாங்கன்னா சலாம், சலாம்னா என்ன? அவங்கள்ட்ட சண்டை போடாமல் சரிங்க சலாம் அலைக்கும், நான் போயிட்டு வரட்டா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம், ரெண்டு பண்பு ஆயிடுச்சு. வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதம் வ கியாமா, இரவில் அவர்களெல்லாம் சஜ்தா செய்யக்கூடியவர்களாகவும் நின்று தொழுகின்றவர்களாகவும் ஆவார்கள்.
முடிந்த அளவுக்கு ரஹ்மானுடைய அடியார்கள் ஆகணும்னு சொன்னால் தஹஜ்ஜுத் தொழுணும், இல்லை ஏதாவது தொழுணும். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஃப இஷா தொழுகைக்கு பிறகு ரெண்டு ரக்காத் சுன்னத்தும் மக்ரிபுக்கு பிறகு ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுற யாருக்கு பழக்கம் இருக்கிறதோ நைட்டில் நின்று தொழுவர் தொ- தொழுதவர்களுடைய லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. உஸ்மானி கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யார் இஷாவுடைய தொழுகை ஜமாத்துடன் தொழுதாரோ, மேலும் ஃபஜருடைய தொழுகை ஜமாத்துடன் தொழுதாலோ, நடுவில் தூங்குனா கூட அவரும் இரவெல்லாம் அல்லாஹு தாலாக்கு நின்று வணங்கினார் என்ற பட்டியல் அவருடைய பேர் வந்துடும். முடிஞ்சா மூணு பண்புகள். வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம். அவர்கள் சொல்லுவார்கள், எங்களை படைத்து ஆள்பவனே, நரகத்தின் தண்டனையை நம்மை விட்டு திருப்பி விடு. அப்போ என்ன, அவங்களுக்கு எப்பவுமே நரகத்தின் பயம் இருக்கும். நரகத்துடைய பயம் எப்பவுமே இருக்கும். நம்ம நரகத்துக்கு போகக்கூடாது, நம்ம நரகத்துக்கு போகக்கூடாது. நமக்கு அந்த பயம் இல்லை. என்ன ஹசரத் இப்படி சொல்றீங்களே, அந்த பயம் இருந்தால் பாவமே நடக்காது. நரகத்துடைய பயம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவன் பாவம் செய்ய மாட்டான். வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம் இன்ன அஸாபஹா கான கராமா இன்னஹா சாஅத் முஸ்தகர்ரன் வமுகாமா. நேரம் இல்லை, நாலு பண்பு ஆயிடுச்சா? மொல்லமாக சொல்லிட்டு இருக்கேன். அஞ்சாவது பண்பு, வல்லதீன இதா அன்ஃபகு, அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு, வீண் செலவு செய்ய மாட்டாங்க, குறைக்க மாட்டாங்க. வீண் செலவுனா என்ன? ஹராமான விஷயத்தில் செலவு செய்ய மாட்டாங்க. சினிமா டிக்கெட்டில் அவங்க காசு போவாது, ஆ கஞ்சா வாங்குறதுக்கு அவங்க காசு போவாது. உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாரு, வீண் செலவுனா என்ன? ஆசை சாப்பிட்றதுக்கு ஆசை வந்த உடனே வாங்கி சாப்பிட்றவன் பாருங்க, வீண் செலவு. போனால் ஷவர்மாவுடைய ஸ்மெல் வந்துச்சு, வாங்கி சாப்பிட்டான். அங்கே போனால் கிரில் சிக்கன் வாங்கி சாப்பிட்டான். அங்கே போனால் ஃப்ரைட் ரைஸ் சுக்கு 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 சாப்பிட்டான். பார்த்த உடனே ஆசை வந்த உடனே செலவு பண்ணுறான் பாருங்க. கோவப்படாதீங்க. நாம் வந்து பத்து வாட்டி ஆசை வந்து ஒரு வாட்டி சாப்பிட்டா அது வீண் செலவு இல்லை. பத்து கடை வாங்கிட்டு வந்தோம், மண்ணடியிலேருந்து பீச் ஸ்டேஷன்லேருந்து வந்தோம், கபாப் சென்டர் கண்ட்ரோல் பண்ணிட்டோம், ஹரீஃப் கண்ட்ரோல் பண்ணிட்டோம், எக்ஸலண்ட் கண்ட்ரோல் பண்ணிட்டோம், எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கடைசி அக்பரி மஸ்ஜித்க்கு முன்னால் ஷார்மா வந்து சாப்பிட்டோம் சார், அது வீண் செலவு இல்லை. பத்து கடையில் கூட சாப்பிட்டுட்டு வந்தால் ஆசை வந்த உடனே வாங்குறது. மொபைல் எவ்வளோ, அது அதில் ஒரு பெரிய இது, நான் மொபைல் வச்சே பேசுகிறேன். அல்லா மொபைல் ஆ இது எவ்வளோ தெரியுமா ஹசரத்? எவ்வளோ எவ்வளோ காஸ்ட்லி மொபைல் எவ்வளோங்க? ஒரு லட்சத்தி அப்பா அல்லாஹ் அல்லாஹ் அந்த மாதிரி காசும் கொடுக்காது, அந்த மாதிரி மொபைலும் கொடுக்காது.
எண்பதாயிரம் ரூபாய் மொபைல் ஆசை வந்த உடனே வாங்கிடுறது. அது வாங்கினதுக்கு பிறகு ஒரு லட்சம் ரூபாய் மொபைல் பார்த்த உடனே வாங்கிறது. இது வீண் செலவு. இபாதுர் ரஹ்மான் செய்ய மாட்டாங்க. இபாதுர் ரஹ்மான்ட்ட காசே இருக்காது. ஏன்னா அவங்க வந்து காசு வந்தாலே அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணிடுவாங்க. வீண் செலவும் செய்ய மாட்டாங்க, குறைக்கவும் மாட்டாங்க. குறைக்கவும் மாட்டாங்கன்னு சொன்னால் யார் மீது செலவு செய்யணும்னு சொல்லி நம் மீது கடமை இருக்கிறதோ அந்த செயல் செய்யலை என்றால் குறைக்கிறது. எத்தனை பண்புகள் ஆயிடுச்சு? அஞ்சு ஆயிடுச்சு. வகான பைன தாலிக கவாமா, அவங்களுடைய செலவு எப்படி இருக்கும்? வீண் செலவும் இருக்காது, குறைக்கவும் மாட்டாங்க, நடுவுல செலவு செய்வாங்க. வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டாங்க. வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், எந்த ஒரு ஜீவனையும் அல்லாஹ் கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானோ அந்த ஜீவனை கொலை செய்ய மாட்டாங்க. ஆனால் அதனுடைய உரிமையை விட் தவிர, உரிமைன்னு சொன்னால் அவங்க விபச்சாரம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் நேற்று பார்த்தோம் இல்லை, அப்போ கொலை செய்வோம். அவங்க கொலை செஞ்சாங்கன்னா நாம் கொலை செய்வோம் தவிர வீண் யா வீணா யாருக்கும் கொலை செய்ய மாட்டாங்க. வலா யஸ்னூன், ஜினாவும் பண்ண மாட்டாங்க. ஆறாவது பண்பு என்ன? ஷிர்க் செய்ய மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க, ஜினா செய்ய மாட்டாங்க. இது மூணுமே சேர்த்து ஒரு பண்பாக வச்சுக்குங்க. இப்படி செஞ்சவங்க பெரிய பாவிங்க. இந்த எனக்கு ஞாபகப்படுத்துங்க முடி முடிக்கிறதுக்கு முன்னால். அதுக்கு பிறகு வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க. பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க. கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். நாம் பொய்யான விஷயத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டோன்னு சொன்னால் தப்பிச்சிருவோம், நம்ம ஜாப்பு சேஃப் ஆகிடும், நம்ம பதவி கிடைச்சிரும், ப்ரமோஷன் கிடைச்சிரும்னு சொல்லி பல நபர்கள் பொய்யான சாட்சி கொடுப்பாங்க. ஆனால் இபாதுர் ரஹ்மான் பொய் பற்றி சிந்திக்கவே மாட்டாங்க. வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர் ஆ வ இதா மர்ரு பில் லஹ்வி மர்ரு கிராமா, பொழுதுபோக்கான வீணான காரியங்கள் பக்கமாக நடந்து சென்றால் கண்ணியமாக நடந்து செல்வார்கள். டிஸ்கோ எல்லாமே டிஸ்கோ டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல பசங்க என்ன செய்வாங்க? காலேஜில் காலேஜ் டே ஸ்கூல் டே எல்லாமே ஜஹன்னம்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு சொல்லி வைக்கிறாங்க. பெண்கள் பொண்ணுங்க புர்ஹா போட்டுக்கிட்டு கல்ச்சரல்ஸ், அந்த ஒரு கல்ச்சரே போதும் ஈமான் எல்லாமே எரிச்சு சாம்பல் ஆக்குறதுக்காக. வேணாம் பொண்ணுங்க, நம்ம பொண்ணுங்க பசங்க கல்ச்சரல்ஸ் எல்லாம் போகணும்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு வேணாம்ப்பா, நீ வந்து பத்து ஷவர்மா சாப்பிட்டுக்கோ. ஆனால் அந்த கல்ச்சரில் போய் எல்லாமே போயிடுதுங்க. கண்ணால் பார்த்து இருக்கேன் நான். கஷ்டம். பாவத்தை எப்படி கொண்டு வந்து காமிக்கிறாங்க.
அந்த மாதிரி சூழ்நிலைகள் நல்லவர்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ கூட நல்ல பசங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி இதா மர்ரூபில் லஹ்வி, வீணான செயல்கள், பொழுதுபோக்கான செயல்கள் பக்கம் நடந்து சென்றால் மர்ரு கிராம, கண்ணியமாக அங்கேருந்து வந்துடுவாங்க. அவங்க டிஸ்கோ டான்ஸ் பண்ண மாட்டாங்க, அவங்க ஹராம் செய்ய மாட்டாங்க, அவங்க குடிக்க மாட்டாங்க, கஞ்சா அடிக்க மாட்டாங்க, கண்ணியமாக அந்த இடத்துலேருந்து வந்துடுவாங்க. வரும் வாய்ப்புகள் வரும், வந்தது அல்லாஹ் காப்பாத்திட்டான். பல வாய்ப்புகள் வந்தது. அந்த மாதிரி பாட்டு இருக்கு, பாஸ் டான்ஸ் பண்றாரு, நாம கூட பாஸ் கூட டான்ஸ் பண்ணாதான் ப்ரொமோஷன் கிடைக்கும். போகட்டும் அந்த ப்ரொமோஷன், நம்ம டான்ஸ் பண்ண மாட்டோம். நாம உழைத்து நம்முடைய பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு ப்ரொமோஷன் வாங்குவோமே தவிர குறுக்கு வழியில நமக்கு வேண்டாம். ஹலாலான முறையில் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைத்தால் போதும், ஹராமான முறையில் ஐம்பது அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. வைதா மர்ரு பில்லஹ்வி மர்ரு கிராமா வல்லதீனா இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம். அவர்கள் மேலும் எத்தகையவர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய வசனங்களை வைத்து அவங்களுக்கு உபதேசம் செய்தால் லம் யஹிரு அலைஹா சும்மம் வ உம்யானா, அந்த உபதேசத்தின் மீது குருடர்களாகவும் செவிடர்களாகவும் விழமாட்டார்கள். குருடர்களாகவும் செவிடர்களாகவும் விழமாட்டார்கள் என்றால் உபதேசம் நான் கேட்க மாட்டேன், நான் தப்பு பண்ணிகிட்டே இருப்பேன், நான் திருடிட்டே இருப்பேன், நான் மஸ்ஜிதோடைய காசு திருடிட்டே இருப்பேன், நான் மதர்சாவுடைய காசு திருடிட்டே இருப்பேன், நான் அனாதைகள் சொல்லி காசு வாங்கி நான் சா பில்டிங் கட்டிகிட்டே இருப்பேன். இது பண்ணாதேடா, இதை பண்ணாதேடான்னு சொன்னால் அந்த உபதேசத்தின் மீது காது கூட கொடுக்க மாட்டாங்க, அந்த உபதேசத்தை பார்க்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தால் தௌபா செய்ய வேண்டும். சில பாவங்கள் நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். பா அந்த வீடு வந்து உன்னுடைய வீடு இல்லைப்பா, அது சகோதரியோடைய சொத்துப்பா. ஆ அந்த அந்த மாதிரி பேசுகிற ஹஸ்ரத்தே எனக்கு வேணாம். சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தாக்குதல் நடக்காத வரைக்கும் கியா பயான் பை ஹஸ்ரத் வசீம் ஹஸ்ரத் சூப்பர் பயான் பை, உண்மை அப்படியே பேசுகிறார் பை, போல்டாக பேசுகிறார். இவர் மீது டக்குன்னு கொட்டு விழுந்த உடனே பை ஓவர் பை அவரெல்லாம் அவர் பயானெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது பை, எனக்குன்னு சொல்லி குத்தி காமிக்கிறாரு. நான் பேரா சொல்கிறேன், யாசின்னு சொல்லி சொல்லுறேன், தவறுகள் நான் சொல்லிட்டே இருக்கேன். அந்த தவறுகள் உங்களுக்கு வந்து குத்திச்சின்னு சொன்னால் தவறு எந்தா புரியுதாங்க? அப்போ ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படி இருப்பாங்க? நான் செய்த தவறு உபதேசமாக வந்தால் ஏற்றுக்கொள்வார்கள். ஆமா, இது என்னுடைய தப்பு, நான் திருந்தணும். ஏதாவது அப்புறமா என்ன இருக்கு? வல்லதீனா கூலூனா, கடைசியில் அவங்க என்ன கேட்பாங்க? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா எங்களை படைத்த ஆள்பவனே, எங்களுடைய மனைவிமார்கள் டெந்தும் இன்னும் எங்களுடைய பிள்ளைகள் டெந்தும் நமக்கு குர்ரத்த ஆயின் கண் குளிர்ச்சியை தருவாயாக. அப்போ என்ன, எப்பவுமே அவர்களுக்கு மனைவியையும் குழந்தைகளையும் திருத்தணும், தர்பியத்து செய்யணும், அவங்களுக்கு உபதேசம் செய்யணும், அவங்களுக்கு நல்ல முஸ்லீம்களாக வைக்கணும்னு சொல்லி முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு முயற்சி செய்வாங்கன்னு சொன்னால், எது நமக்கு அதிகமாக தேவைன்னு சொல்லி இருக்கிறது பாருங்க, அதானே நம்ம துவா அதிகமாக கேட்போம். எது நம்ம முயற்சி அதிகமாக செய்கிறோமோ அதான் நம்முடைய துவாவா ஆயிடும். புரியுதாங்க? அதே மாதிரி இவங்க இந்த துவா கேட்குறாங்கன்னு சொன்ன அர்த்தம் என்ன, அவங்களுடைய முயற்சியே என்னன்னு சொன்னால், என்னுடைய மகன் ஃபஜர் தொழுவணும், என்னுடைய மகன் பொய் சொல்லக்கூடாது, என் மகள் வந்து கரெக்டாக புர்ஹா போட்டுட்டு இருக்கணும், எந்த பாவமும் செய்யக்கூடாது, அந்த முயற்சியில் இருப்பாங்க. அந்த முயற்சி அவங்களுடைய துவாவாக வரும். ரப்புல்லதீன யகூலுன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுரியாத்தினா குர்ரத அய்னி வஜஅல்னா, மேலும் நமக்கு ஆக்குவாயாக, லில் முத்தகீனா, இறையச்சமுள்ளவர்களுக்கு இமாமா. இமாமான்னு சொன்னால் முன்மாதிரியாக நமக்கு இறையச்சை இறையச்சம் உள்ளவர்களுக்கு நமக்கு முன்மாதிரியாக ஆக்குவாயாக. இப்போ நான் இமாமா இருக்கிறேன், ஜுபேர் ஹசரத் இமாமாக இருக்கிறார். இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா நமக்கு யா யாராவது நமக்கு முன்மாதிரியாக வைத்திருந்தாங்கன்னா ரொம்ப அல்லாவுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். அப்போ நாம இமாம் இல்லையே, நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்காதா? ஒவ்வொருவரும் இமாமா இருக்கலாம். எனக்கு பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து இவரை போல் நாம் ஆகணும்னு சொல்லி நினைச்சாருன்னா, நான் இமாமத்தில் இல்லாமலேயே நான் இமாமா இருக்கிறேன். இப்போ பள்ளியில் இருக்கிறவங்கள ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய சில விஷயங்கள் எனக்கு எந்த அளவுக்கு பிரியமாக இருக்குன்னு சொன்னால் அவங்களை போல நான் வரணும்னு சொல்லி என்னுடைய ஆசை இருக்குது. அப்போது இமாமுக்கே இமாமா இருக்கிறாங்க, அவங்க பேர் சொல்ல விரும்பலை. சில பேர்கிட்ட சில நல்ல விஷயங்கள் இருக்குது இருக்கு. நான் ஆலிமா இருந்துட்டு ஹாஃபிஸா இருந்துட்டு ஆஹா அந்த நல்ல பழக்கம் என்கிட்ட இல்லையே, நிறைய பேரை நான் வந்து முன்மாதிரியாக வைத்திருக்கிறேன். புரியுதாங்க? அப்போ அல்லாஹ்ட்ட துவா என்ன இருக்கணும்னு சொன்னால், என்னுடைய குணங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்கணும்னு சொன்னால், முத்தகீன்கள் இளைய இரையச்சம் உள்ளவர்கள் நமக்கு பார்த்து நமக்கு அவங்க முன்மாதிரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ அந்த பண்புகள் சொல்லிடுங்க, இன்ஷா அல்லாஹ் பயான் முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பண்பு என்ன? நடந்தால் மெதுவாக நடப்பார்கள், ஃபசாத் பண்ண மாட்டாங்க, பெருமை அடிக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அறிவின்றி அறிவில்லாதவர்கள்ட்ட வாக்குவாதம் செய்ய மாட்டாங்க, சலாம் சொல்லிடுவாங்க. மூணாவது, இரவில் சஜ்தா செய்கிறவர்களும் நின்று தொழுகின்றவர்களாக அவர்கள். மூணு. நாலாவது ஆ நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுவார்கள். நாலு. அஞ்சாவது செலவு செய்தால் வீண் செலவு செய்ய மாட்டாங்க, குறைக்கவும் மாட்டாங்க நடுவில். அவங்க சூப்பர். ஆறாவது ஷிர்க் செய்ய மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க, விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. ஆறு. ஏழாவது பொய் சாட்சி. மாஷா அல்லா, யார் சொன்னது? மாஷா அல்லா, ஜாதகல்லாஹு இல்மா, அல்லாஹ் உங்க இல்மை அதிகமாக்கட்டும். பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க. ஆறு. ஏழு. எட்டாவது, ஏழாவது, ஆ எட்டாவது, எட்டாவதா மெயின் யூத். ஆ வீணான காரியங்கள் பக்கம் நடந்து சென்றால் கண்ணியமாக நடந்துப்பாங்க. ஒன்பதாவது துவா செய்வாங்க. ஆ சரி, இப்போ ஆறாவது ஒன்று இருக்குல்ல, ஷிர்க் செய்ய மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க, விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, அல்ஹம்துலில்லா, நானும் எனக்கு கேட்குறவங்களும் விபச்சாரம் செய்யலை, அல்ஹம்துலில்லா. ஒரு கால் கேட்குறவரில் யாராவது விபச்சாரம் செய்து இருந்தால் நான் இனிமே ரஹ்மானுடைய அடியானாக வர்றதுக்கு வாய்ப்பு விடப்பட்டுச்சா? ரஹ்மான் யாருக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் ரஹ்மான் வாய்ப்பு தருவான். وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا. அவனுக்கு தண்டனை கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும், பல மடங்கு கிடைக்கும் சொன்னதுக்கு பிறகு இல்லா தவிர மன் தாபா, யார் தௌபா செய்தானோ, வ ஆமனா ஈமானுடன், வ அமில அமலன் சாலிஹா, அதுக்கு பிறகு நல்ல செயல் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். விபச்சாரம் பண்ணியிருக்கான், ஆனால் அவனுடைய ஆசை என்ன இருக்கு? நான் மரணிக்கிறதுக்கு முன்னாலே ரஹ்மானுடைய அடியானாக வரணும்னு சொல்லி ஆசை இருக்குல்ல, என்ன செய்யணும்? உண்மையான தௌபா செய்யணும், அப்புறமா நிறைய நல்ல அமல் செய்யணும். அல்லாஹ் என்ன செய்வான்? ஃபௌலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அல்லாஹ் அவங்களுடைய தீமைகளை நன்மைகளாக மாற்றி விடுவான். ஏன் ஃபௌலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், ஏன் அந்த மாதிரி செய்வான்? வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அவன் அதிகமாக மன்னிக்கக்கூடியவன், மன்னிக்கிறதுல பெருமை அடிக்கின்றவன், நான் மன்னிக்கிறேன், கருணை உள்ளவன். அப்போ எந்த அளவுக்கு பெரிய பாவம் நடந்தாலும் நாம வந்து நிறைய அமல் செய்யணும், நிறைய நல்ல நிறைய நன்மைகள் செய்யணும், நிறைய நன்மைகள் செய்யணும். மறுமை நாளில் அல்லாஹ் தாலா ஒருத்தரை கூப்பிடுவான். ஒரு கிதாப் எடுங்க, ஒரு அடியானை கூப்பிட்டு, சீக்கிரமா சீக்கிரம் இல்லை இல்லை ஏதாவது ஒரு கிதாப், ஒரு அடியானை கூப்பிட்டு அவருடைய அமல்களுடைய வேதம் இருக்கும், அல்லாஹ் எடுத்து இங்கே வாப்பா, தன்னுடைய போர்வை எடுத்து அவன் மேலே போட்டுருவான், யாருமே பார்க்க முடியாது. என்னப்பா அன்றைக்கி ஃபஜருடைய சு முன் சுன்னத் விட்டியா?
ஆமாம் விட்டேன். அப்போ யார் ஃப்ரெண்டுக்கு வந்து திட்டினியா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் எடுப்பான். இப்போ இவர் நினைப்பார், அல்லாஹு அக்பர், கணக்கு வந்து சின்ன சின்ன பாவங்கள்லேருந்து ஆரம்பமாகுது, மலை போட பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கேட்டால் அல்லாஹ் என்னுடைய நிலைமை நிலைமை என்ன ஆகும்? ஆனால் இவர் வந்து தௌபா செஞ்சிட்டார், வாழ்க்கையில் எழுதப்பட்டிருக்குது. அப்புறமா அல்லாஹ் அந்த கிதாபை மூடி, உலக வாழ்க்கையிலேயே நீ செய்த தீமைகள் எல்லாம் நான் மறைச்சி வச்சேன், இப்போ மறுமை நாளில் எல்லாத்துக்கும் காமிச்சிருவேனா? காமிக்க மாட்டேன். இப்போ படி உன்னுடைய வேதத்தை எடுத்து படித்தா எங்கெல்லாம் தீமைகள் இருந்ததோ அங்கெல்லாம் நன்மைகள் எல்லாம் எழுதியிருப்பான். இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கை உயிரோடு இருக்கிறோம், கடைசி மூச்சு இன்னும் வரல, ரமதானுடைய மாதம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அனைத்து தீய காரியங்களை விட்டு தூய்மையான தௌபா செய்து இனிமேல் நல்லவர்களுடன் இருக்க வேண்டும். மீண்டும் ரமதானுக்கு பிறகு நாம் வந்து பாவங்களுடைய உலகத்தில் செல்லக்கூடாதுன்னு சொன்னால் நல்லவர்களுடன் இருக்க வேண்டும், நல்லவர்களுடன் உட்கார வேண்டும், நல்லவர்களுடன் பேச வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் சேர்ந்து ரமதானுக்கு பிறகு அடுத்த ரமதான் வரைக்கும் எந்த ஒரு பெரிய பாவம் செய்யாமல், சிறிய பாவங்கள் நடந்துச்சுன்னா உடனடியாக பாவ மன்னிப்பு தேடி நல்ல ரஹ்மானுடைய அடியார்களாக வாழ்ந்து ரஹ்மான் இடத்தில் நாம் சேருவோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.